வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள். ஒட்டிசுட்டானில் இராணுவத்தின் பிடியிலுள்ள பொது மயானம் மற்றும் நீர்ப்பாசன திணைக்கள காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என ரவிகரன் எம்பி வலியுறுத்து. ராமேஸ்வரம் பாம்பன் கடற்கரையில் இலங்கைக்கு கடத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோ கடல் அட்டைகள் பறிமுதல். பள்ளி சுற்றுலாவிற்கு அழைத்து செல்லாமையினால் மாணவன் கவன ஈர்ப்பு. பல்கலைக்கழக கல்வி சமூக கட்டுமானத்திற்கு களம் அமைக்க வேண்டும், மேனாள் கல்வி அமைச்சர் குருகுலராஜா தெரிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். ஒட்டிசுட்டான் நகரை அண்டிய பகுதியில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பொது பயன்பாட்டுக்கான காணி மற்றும் நீர்ப்பாசன திணைக்களத்திற்குரிய இருபத்தி ஐந்து ஏக்கர் காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த காணிகளை விடுவிக்க அரசாங்கத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஒட்டிசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரால் இதன்போது உத்தரவாதம் வழங்கப்பட்டது. முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று இடம்பெற்ற நிலையிலேயே இந்த விடயம் தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா கருத்து தெரிவிக்கையில், ஒட்டிசுட்டானில் நீர்ப்பாசன திணைக்களத்திற்குரிய இருபத்தி ஐந்து ஏக்கர் காணிகளையும் அதனோடு இணைந்த பொது மயானத்தையும் இராணுவத்தினர் அபகரித்துள்ளனர். இந்நிலையில் ஒட்டிசுட்டான் பகுதியில் உள்ள மக்கள் இறந்தவர்களின் உடலங்களை பேராறு பொது மயானத்திற்கு நீண்ட தூரம் கொண்டு செல்ல வேண்டிய அவல நிலை காணப்படுகின்றது. இவ்வாறாக பல வழிகளிலும் மாறி மாறி வரும் அரசாங்கங்கள் எமது மக்களை தொடர்ந்தும் துன்புறுத்துகின்ற நிலையே காணப்படுகின்றன. இந்நிலைமை மாற்றப்பட வேண்டும். உடனடியாக ஒட்டிசுட்டான் நகர் பகுதியை அண்மித்துள்ள இராணுவ முகாம் அகற்றப்பட்டு பொதுமயான காணி உடனடியாக விடுவிக்கப்படுவதுடன் நீர்ப்பாசன திணைக்களத்திற்குரிய இருபத்தி ஐந்து ஏக்கர் காணிகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தினார். இதன்போது நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், ஒட்டிசூட்டான் சந்தி பகுதியில் நீர்ப்பாசன திணைக்களத்திற்குரிய இருபத்தி ஐந்து ஏக்கர் காணிகளை இராணுவத்தினர் ஆக்கிரமித்துள்ளனர். அந்த வகையில் தற்போது ஒட்டிசூட்டானில் இயங்கி வரும் நீர்ப்பாசன பிரிவு அலுவலகம் விவசாய திணைக்களத்திற்குரிய காணியிலேயே அமைக்கப்பட்டு இயங்கி வருகிறது. குறிப்பாக முன்னாள் முல்லைத்தீவு மாவட்ட பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர் ஸ்ரீகாந்தராசா குறித்த நீர்ப்பாசன திணைக்களத்திற்குரிய காணி விடுவிப்பு விடயத்தில் அதிக அக்கறையுடன் செயற்பட்டார்.
அந்த வகையில் தற்போது ஒட்டிசுட்டான் பகுதியில் அமைந்துள்ள நீர்ப்பாசன திணைக்கள பிரிவு அலுவலகம் அமைக்கப்படுவதற்கு முன்னர் உரிய இராணுவ அதிகாரிகளுடன் பேசி பிரதான வீதியுடன் அமைந்துள்ள நீர்ப்பாசன திணைக்களத்திற்குரிய இருபத்தி ஐந்து ஏக்கர் காணிகளிலிருந்து முதற்கட்டமாக இரண்டு ஏக்கர் காணிகளையாவது விடுவித்து தரும்படி கோரியிருந்தார். இவ்வாறாக கடுமையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அந்த நீர்ப்பாசன திணைக்களத்துக்குரிய காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கவில்லை என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இராணுவத்தின் பிடியிலுள்ள பொதுமையான காணி மற்றும் நீர்ப்பாசன திணைக்களத்துக்குரிய காணி என்பன அரசாங்கத்தால் விரைவில் விடுவிக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஒட்டிசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா யாழ் வீதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து வவுனியா யாழ் பகுதியில் புதிய பேருந்து நிலையத்திற்கு அண்மையில் இன்று காலை இடம்பெற்றது. விபத்து தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் யாழிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹயஸ் ரக வாகனம் வவுனியா யாழ் வீதியில் சென்று கொண்டிருந்த துவிச்சக்கர வண்டியில் பயணித்த முதியவருடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த முதியவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். விபத்து தொடர்பாக வவுனியா போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தமிழ்நாடு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த பாம்பன் கடற்கரையில் நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோ கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பாம்பன் தெற்குவாடி கடற்கரையில் இன்று இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே குறித்த கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக கடல் அட்டைகளை பதுக்கி வைத்திருப்பதாக மண்டபம் வனத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் அப்பகுதிக்கு சென்ற வனத்துறையினர் அங்கு ஒரு குடிசையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் ஒரு லட்சம் மதிப்பிலான நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோ கடல் அட்டைகளை பறிமுதல் செய்தனர். இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா பூந்தோட்டம் மகா வித்தியாலய மாணவன் ஒருவன் தன்னை பாடசாலையில் கல்வி சுற்றுலாவிற்கு அழைத்து செல்லவில்லை என தெரிவித்து வலய கல்வி அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பாடசாலையால் இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்திற்கு கல்வி சுற்றுலா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த மாணவனும் சுற்றுலாவிற்கான பணத்தினை வழங்கியுள்ளார். இருப்பினும் இன்று காலை சுற்றுலாவிற்கு செல்வதற்கு மாணவன் தயாரான நிலையில் மாணவனை அழைத்துச் செல்ல முடியாது என அதற்கு பொறுப்பான ஆசிரியர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கவலை அடைந்த மாணவன் தனது பெற்றோருடன் வலயக்கல்வி அலுவலகம் முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தான். இதனை அடுத்து வலய கல்வி அதிகாரிகள் பாடசாலை நிர்வாகத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி மாணவனை சுற்றுலா அழைத்து செல்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை வழங்கியிருந்தனர். இதனை அடுத்து மாணவன் தனது போராட்டத்தை கைவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேர் திருவிழா தேரின் முடிக்கலசம் கழன்று வீழ்ந்ததில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு குருந்தடி பிள்ளையார் ஆலயத்தில் தேர் திருவிழா இன்று சிறப்பாக நடைபெற்ற போது தேர் வீதி உலா வரும்போது தேரின் முடிக்கலசம் கட்டப்பட்டிருந்த மின் இணைப்பு வயரில் சிக்கி கழன்று வீழ்ந்ததில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒரு பெண் காயமடைந்துள்ளார். முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து அகவையுடைய சங்கரப்பிள்ளை சசிகலா என்ற பெண்ணே இதன் போது உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த பெண் சிகிச்சைக்காக மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த உயிரிழப்பு சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சம்பவ இடத்திற்கு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி டி பிரதீபன் சென்று பார்வையிட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பட்ட சான்றிதழ்களையும் தொழில் வாய்ப்புகளையும் பெற்றுக் கொள்வதற்கானதாக மட்டும் பல்கலைக்கழக கல்வி அமைந்துவிடக்கூடாது. மாறாக ஒரு தேசிய இனத்தின் சமூக கட்டுமானங்களை தீர்மானிக்கும் கூறாக தங்களை தாங்களே தகவமைக்கும் மாணவ தலைமை முறை ஒன்றின் வாண்மைத்துவம் மிக்க உருவாக்கமே பல்கலைக்கழக கல்வி முறையின் இலக்காக இருக்க வேண்டும் என வடக்கு மாகாண மேனாள் கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா தெரிவித்துள்ளார். லண்டன் வால்தம்ஸ்டோ கற்பக விநாயகர் ஆலயத்தின் தலைவரும் பிரித்தானியா இந்து ஆலயங்களின் ஒன்றிய தலைவரும் சமூக சேவையாளருமான தொழிலதிபர் முருகுப்பிள்ளை கோபாலகிருஷ்ணன் அவர்களின் நிதி பங்களிப்பில் மிக வறுமையிலுள்ள பல்கலைக்கழக மாணவர்களுக்கான உதவி வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களின் தலைமையில் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னுரிமை அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட பதிமூன்று பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் முதற்கட்ட நிதி உதவி வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பிரித்தானியாவிலிருந்து வருகை தந்துள்ள தொழிலதிபரும் சமூக சேவையாளருமான முருகுப்பிள்ளை கோபாலகிருஷ்ணன், கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாசலம் வேலா மாலிகிதன், உபதவிசாளர் பஷ்மநாதன் சிவகுமார், பச்சளைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன், தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரபாகு விஜயகுமார், துணுக்காய் பிரதேச செயற்பாட்டாளர் திரு சுப்பிரமணியம் பரமானந்தம், கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் ராசையா யோகநாதன், தொழிலதிபரும் கட்சியின் செயற்பாட்டாளருமாகிய ஜோகேஸ்வரன் நிரோஜன் ஆகியோரது பல்கலைக்கழக மாணவர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள Vadali Media இணையதளம் மற்றும் யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.
Audio Jungle.